Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது தமிழகம் முழுவதுமே ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள், ஊராட்சி செயலாளருக்கான காலி பணியிடங்களுக்கான நேர்காணலுக்கான தகுதி பட்டியல் வந்து ஆன்லைன் மூலமாக இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நேர்காணல் எப்போ நடக்குது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இதில் பார்க்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் ஊராட்சி செயலாளருக்கு உண்டான கடமைகள், அவங்களோட பணிகள், பொறுப்புகள் இதெல்லாம் இருக்கும், எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருந்திருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் ஒன் அப்படிங்கிற ஒரு வீடியோ ஒன்று நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா அதை பார்த்துட்டு வந்துருங்க. இதோ அதோட கண்டினியூட்டி தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஊராட்சி செயலரின் கடமை மற்றும் பொறுப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஊராட்சி செயலாளருக்கான இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க அந்தந்த மாவட்டங்களில். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான கடமைகள் மற்றும் பொறுப்புகள், அதாவது ஊராட்சி செயலாளருக்கான கடமைகள் மற்றும் பொறுப்புகள் பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக நான் டெரைவ் பண்ணுறேன். அதாவது ஊராட்சி செயலரோட கடமைகள் என்னென்ன ஒரு நாலு சொல்லுங்கள், அவங்களோட பொறுப்புகள் என்னென்ன, கிராமத்தில் அவங்க என்னென்ன மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்க, ஊராட்சி தலைவருக்கு அவங்க என்ன மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிற எல்லாமே கேட்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வரி கேட்புகளை தயாரித்தல் மற்றும் அனுப்புதல். அதாவது அங்கே இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு வரி, அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்கு அவங்க கூரை வீடா அல்லது ஓட்டு வீடா அல்லது மாடி வீடா இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னா வரியை வந்து தயாரிக்கிறது. ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இது காலி இடத்துக்கு வந்து வரி இல்லை அப்படிங்கிற மாதிரி இதெல்லாமே தயாரித்து இதெல்லாம் அனுப்பணும். ஸோ வருஷம் வருஷம் நம்ம ஆன்லைன் மூலமாக அந்த மாதிரி பே பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் ஊராட்சி வரி உள்ளிட்ட வருவாய் வசூல் மற்றும் ரசீது புத்தகங்கள் மற்றும் தொடர்புடைய இதர பதிவேடுகளை வந்து பராமரிப்பாங்க. அதுக்கப்புறம் அருவருக்கத்தக்க மற்றும் அபாயகரமான தொழில்களுக்கான கட்டணங்களை வசூலிக்கிறது, ஊராட்சியின் சொத்து பதிவேடுகளை பராமரிக்கிறது, ஊராட்சியின் மாதாந்திர கூட்டங்களை நடத்த ஏற்பாடு செய்தல், கிராம சபை கூட்டம் நடத்த ஏற்பாடு செய்யணும். அதாவது கிராம சபை கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது வருடத்திற்கு ஆறு முறை கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு ரோல் அப்படின்னா கிராம ஊராட்சி செயலாளர் தான். அவங்க தான் கிராம சபை கூட்டத்தை நடத்துறதுக்கு முக்கியமாக ஏற்பாடு செய்யணும். அதுக்கப்புறம் ஊராட்சியின் தீர்மானங்களை வட்டார வளர்ச்சி அலுவலர், அதாவது பிடிஓ அப்படின்னு சொல்லுவோம், மற்றும் உதவி இயக்குனர் ஆகியோருக்கு அனுப்பணும். தீர்மானங்கள், ஊராட்சியோட தீர்மானங்களை பார்த்தீங்கன்னா பிடிஓக்கு அனுப்பணும் மற்றும் உதவி இயக்குனர் ஊராட்சி ஊராட்சிகளுக்கான உதவி இயக்குனருக்கு அனுப்பணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடமை மற்றும் பொறுப்புகளை வரும். மேலும் கிராம ஊராட்சியின் குடிநீர் வழங்குதல், தெருவிளக்குகளை பராமரித்தல் மற்றும் சாலை பராமரிப்பு உள்ளிட்ட பராமரிப்பு பணிகள் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் திட்டங்களை செயல்படுத்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு உதவி செய்தல். அதாவது குடிநீர் வழங்குறது, தெருவிளக்கு பராமரிப்பு மற்றும் சாலை பராமரிப்பு, இந்த பராமரிப்பு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட கண்ட்ரோலில் தான் வரும், கிராம ஊராட்சியோட.
செயலாளரோட கண்ட்ரோலில் தான் வரும். மேலும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பார்த்திங்க அப்படின்னா திட்டங்களை செயல்படுத்துகிறாங்கன்னா ஊராட்சி மன்றம் தான் பார்த்தி ஊராட்சி மன்ற தலைவர் தான் வந்து அதை செயல்படுத்துவாங்க. ஸோ அதை வந்து அவருக்கு உதவி செய்யறதுக்கு இந்த ஊராட்சி செயலாளரோட ஒரு கடமையாகவே இருக்கும். கிராம ஊராட்சியின் வரவு செலவு திட்டத்தை தயாரித்தல், கிராம ஊராட்சியின் சாலைகள், ஊராட்சி ஒன்றிய சாலைகள் மற்றும் ஊராட்சியின் புறம்போக்கு நிலங்கள் மற்றும் பதிவேடுகளை பார்த்திங்கன்னா பராமரிக்கிறது ஒரு பொறுப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கிராம ஊராட்சி பணியாளர்களுக்காக ஊதியம் வழங்கும் பதிவேடுகளையும் இவர் தான் பராமரிக்கணும். ஓகேங்களா? ஸோ சேலரி ஸ்ட்ரக்சர் இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா, அதாவது கிராம ஊராட்சி பணியாளர்கள்லாம் இருப்பாங்க, இந்த தூய்மை பணியாளர்கள். ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த சேலரி வழங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்க தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் முதல் கொண்டு ஸோ இவங்களோட கண்ட்ரோலில் இருந்து தான் வெளியே அந்த சேலரி அப்படிங்கிறது சப்சிடி ஆகும். ஓகேங்களா? மேலும் கிராம ஊராட்சி தொடர்புடைய அனைத்து எழுத்து பணிகளும் இவர் தான் பார்க்கணும். ஓகேங்களா? மேலும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் தினசரி பணியாளர்கள் வருகை பதிவேட்டையும் இவர் தான் பராமரிக்கணும். ஸோ அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இருக்குது, அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் எல்லாமே கலந்துக்குவாங்க. அதில் தினசரி பயனாளர்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டண்டன்ஸ் மஸ்டர் ரோல் வந்து அவர் தான் பராமரிப்பார். அதுபோக அரசு மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்குனர் மாவட்ட ஆட்சியர் ஒப்படைக்கும் இதர பணிகளையும் வந்து செய்வாங்க. அதாவது மாவட்ட ஆட்சியரோ அல்லது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்குனரோ சில டாஸ்க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஊராட்சியில் இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும், அந்த பணிகள்லாம் இவங்க செய்வாங்க. மேலும் கிராம ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்கள் தொடர்பான அடிப்படை புள்ளி விவரங்கள் தொகுத்து உயர் அலுவலர்களுக்கு அனுப்பி அரசு திட்டங்களில் பயன்கள் ஒவ்வொரு மக்களுக்கும் கிடைக்க தேவையான நடவடிக்கையும் பார்த்திங்கன்னா எடுப்பாங்க. அதுக்கப்புறம் கிராம ஊராட்சியின் கட்டாய மற்றும் விருப்ப கடமைகளை நிறைவேற்ற மேலே குறிப்பிட்டுள்ள பணிகள் அனைத்தையும் செய்ய வேண்டியது கிளர்க்குகளோட கடமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு இன்னொரு நேம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து செக்ரட்டரின்னு சொல்லுவாங்க, கிளர்க்குன்னு சொல்லுவாங்க. மேலும் கிராம ஊராட்சியின் கட்டாய கடமைகள் என்ன என்பது குறித்து உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டின் தமிழ்நாடு ஊராட்சியின் சட்டப்பிரிவு நூற்றி பத்து கூறுகிறது. இதன் அடிப்படையில் கிராம ஊராட்சியின் புதிய சாலைகள் அமைப்பது, சாலைகளை மேம்படுத்தல், சாலைகளின் தரம் உயர்த்துதல், பாலங்கள் கட்டுதல், பழுதடைந்த சாலைகளை புதுப்பித்தல், கிராம தெருக்களில் சிமெண்ட் காங்கிரீட் தளம் அமைத்தல், புதிய தெருவிளக்குகள் அமைத்தல், தெருவிளக்குகளை பராமரித்தல், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குதல், குடிநீர் பராமரிப்பு பணிகள், பொது சுகாதாரம் மேம்படுத்துதல், சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுத்தல், இடுகாடு மற்றும் சுடுகாடு ஆகியவற்றை அமைத்து பராமரித்தல் ஆகியவை ஒரு கிராம ஊராட்சியின் கட்டாய கடமைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊராட்சி செயலாளரோட ஒரு கட்டாய கடமைகள். இவற்றை ஊராட்சி மன்ற தலைவர் செய்தே ஆக வேண்டும், அதற்கு கிளர்க் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுபோக விருப்ப கடமைகள் குறித்து பிரிவு நூற்றி பத்து கூறுகிறது. சாலைகளின் இருபுறமும் மரங்கள் நட்டு பராமரித்தல், ஊராட்சியின் வருமானத்தை அதிகரிக்க சந்தைகள் அமைத்து பராமரித்தல், இறைச்சி கூடங்களை அந்த சந்தைகளில் கட்டுதல், பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தங்குமிடம் அமைத்து பராமரித்தல், நூலகங்களை அமைத்தல், தொலைக்காட்சி அறை, விளையாட்டு திடல் மற்றும் பூங்காக்கள் அமைத்து பராமரித்தல், உடற்பயிற்சி நிலையம் அமைத்து பராமரித்தல், சமுதாய கூடம் கட்டுதல், வண்டி நிறுத்தும் இடம், பேருந்து நிறுத்துமிடம், கால்நடை தொழுவங்கள் ஆகியவற்றை பராமரித்தல் ஆகியவை விருப்ப கடமைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் விருப்பத்தின் பேரில் ஸோ செய்யணும், இந்த ஊருக்கு இதெல்லாம் தேவை, நீடு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதெல்லாம் செய்யலாம். ஓகேங்களா? ஒரு கிராம ஊராட்சியானது கட்டாய கடமைகள் போக விருப்ப கடமைகளையும் ஊராட்சியின் நிதிநிலைக்கு ஏற்ப முன்னுரிமை அளித்து செயல்படுத்த வேண்டும். அதாவது இந்த விருப்ப கடமைகள், கட்டாய கடமைகள்லாம் நம்ம முன்னாடி பார்த்தோம். விருப்ப கடமைகள்லாம் வந்து அந்த ஊராட்சியோட நிதி நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னுரிமை அளிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணணும். சரிங்களா? இவை அனைத்துக்கும் கிளர்க் பக்கபலமாக இருந்து ஊராட்சி மன்ற தலைவருக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா ஊராட்சி செயலாளரோட கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்ன, அவர் ஊராட்சி மன்ற தலைவருக்கு எந்த மாதிரி விஷயங்களில் உதவி செய்யணும் அப்படிங்கிற எல்லாம் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.